ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Tolet realestate சேனலுக்கு உங்கள் எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறேன். என்னோடய பேர் திலீப் குமார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே என்னோடய வீடியோ சர்வே என்னது, sub division என்னது,
இந்த வீடியோ நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். அதில் ஆடியோ சரியில்லைன்னு நிறைய பேர் இன்னி வரைக்கும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சுட்டே வரீங்க.
எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அதனால் அதுலேருந்து அந்த வீடியோ இருக்க கண்டென்ட்டை மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் தகவலோட ஒரு நல்ல ப்ரெசன்டேஷனோட மறுபடியும் ஒரு அந்த வீடியோ மறுபடியும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதுக்கான பதிவு தான் இது.
ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டில் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுங்க. மேற்கொண்டு என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனோட லிங்க் இருக்கும், அது பெய்ட் சர்வீஸ். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட நம்பர் ஷேர் ஆகும். நான் அதை பார்த்துட்டு உங்களை கால் பண்ணுவேன்.
சர்வே என்னென்னது ஃபஸ்ட்டு இந்த சர்வே நம்பர்ன்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஒரு ஊருக்குமே ஒரு ஒரு survey number இருக்கும். முதல்ல அதை நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தமிழ்நாடு பெரிய பிக்சர் எடுத்துக்கோம். தமிழ்நாடு, அதில் ஒரு டிஸ்ட்ரிக்ட், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், அதுக்குள்ளே ஒரு தாலுகா.
ஒரு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே நிறைய தாலுக்கா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஸோ உங்களோட தாலுக்கா என்னது, அந்த தாலுக்காக்குள்ளே எந்த ஊர் நீங்கள், அந்த ஊருக்குள்ளே நீங்கள் வச்சுருக்க நிலத்துக்கு survey number அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ புரிஞ்சிச்சிங்களா? சர்வே நம்பர்னால் வெறுமா நம்பர் மட்டும் சொன்னால் எடுபடாது. இப்போ ஒரு survey number நீங்கள் வந்து ஒரு முந்நூறு அப்படின்னா உங்கள் survey number முந்நூறுன்னு சொன்னால் எந்த முந்நூறு, எந்த ஊரில் முந்நூறு, இவ்வளோ கேள்வி இருக்குது. ஸோ முந்நூறு அப்படின்னா சரி, இதை நம்ம ஒரு ஒரு வரைபடத்தோட நம்ம விளக்கமாக பார்க்கலாம்.
சரி, இந்த சர்வே பார்ப்போம். இந்த வரைபடத்தை பாருங்கள். இது ஒரு land. இப்போ நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேட்டு, அதுக்குள்ளே ஒரு டிஸ்ட்ரிக்ட், அதுக்குள்ளே ஒரு தாலுக்கா, அதுக்குள்ளே ஒரு வில்லேஜ், அதுக்குள்ளே ஒரு கிராமம், அதுக்குள்ளே ஒரு survey number.
இப்படி ஒரு land இருக்குது பாருங்கள். இது வந்து மூணு பேருக்குன்னு வச்சுப்போம். முதல்ல இருக்கிறது திலீப் குமார், ராஜேஷ், முகமது. இந்த மூணு பேருக்கு ஒரு land இருக்குது ஒரு ஊரில். நம்ம ஊர் பேரே வச்சுப்போமே, தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி தாலுக்காவில் ஆலாடு வில்லேஜில் survey number இரநூறில் இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ மூணு பேருக்கு அங்கே நிலம் இருக்குது.
இப்போது இந்த நிலத்தை வந்து திலீப் குமார், ராஜேஷ், முகமது அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு நம்பராக கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதை தான் வந்து survey number.
இப்போது அந்த வில்லேஜ்குள்ளே போயிட்டு அந்த தாலுக்காவில் அந்த வில்லேஜ்குள்ளே போயிட்டு survey number நூறுன்னு சொன்னால் அது திலீப் குமார் சார்ந்தது, அது அவரோட நிலம். நூற்றி ஒன்று வந்து மு ராஜேஷ்து,
நூற்றி ரெண்டு வந்து முகமது அப்படின்றத இந்த survey number குறிக்குது. சரி, இப்போ survey number உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். சர்வே நம்பர்னால் புரிஞ்சு. சப்டிவிஷன்ன்றாங்களே அப்படின்னா என்ன? சப்டிவிஷனுக்கு அடுத்த விளக்கம். இப்போது நூறில் இருக்கிற திலீப் குமார் வந்து அவரோட நிலத்தை
மூணாக வித்துட்டார். அதாவது பாருங்கள், எல்லோ பாக்ஸில் பிங்க் ரெட்டு மூணு நிலத்தையும் வித்துட்டார்.
இப்போ விற்ற பிறகு இப்போ அதுக்கு வந்து சப்டிவிஷனும் ஒன்று ஃபார்ம் ஆகுது. என்னென்னா நூறு அப்படியே தான் இருக்குது. அவர் மூணாக பிரித்ததுக்கு ஒன்றுக்கு வந்து ஒன்றுன்னு பேர் வச்சார். பிரித்து மஞ்சள் கலரில் இருக்கிறது ஒன்றுன்னு பேர் வச்சார். பிங்க் கலரில் மேலே இருக்கிறதுக்கு ஒன் ஏ ரெண்டு பின்னு இவர் பிரித்து பதிவு பண்ணும்போது அதோட அளவு சொல்லி அது அந்த அதுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறாரு, ஒன்று ஒன்று.
நீங்கள் ஒன் ஏ ஒன் பி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒன்று ரெண்டு மூணுன்னு கூட கொடுக்கலாம். ஒன் ஏ ஒன் பின்னு கூட கொடுக்கலாம். ஒன் ஏ ஒன் பி நீங்கள் கொடுக்குறது தான். நீங்கள் எப்படி கொடுத்தாலும் நீங்கள் கொடுக்குறது ஃபைனல் கிடையாது.
patta கொடுக்கும்போது அது ஒரு சீராக மாற்றிடுவாங்க.
ஆனால் நீங்கள் பதிவு பண்ணும்போது எப்படி பதிவு பண்ணுறீங்க, அதுக்கு நீங்கள் எப்படி எஃப்எம்பியை நீங்கள் எப்படி கொடுத்துருக்கீங்க, நீங்கள் அதுக்கு வரைபடம் எப்படி கொடுத்துருக்கீங்க, கீழ்காடு மேற்காடு, அதுதான் முக்கியம்.
இப்போ நான் இப்படி பிரிச்சுட்டேன். இதை நம்ம எப்படி வந்து எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுன்னு ஒன்று எழுதலாம். திலீப் குமாரோட சர்வே நம்பரில் நூறுன்னு ஒன்று இன்னும் மிச்சம் அப்படியே இருக்குது, அது இன்னும் பிரிக்கல. பிரிக்கப்பட்டதில் நூறு பாரு ஒன்று, நூறில் ஒன்று பிரிச்சுட்டோம், அதுக்கு ஒன்றுன்னு பேர் கொடுத்துருக்கோம். இன்னொன்று ஒன் ஏன்னு கொடுத்தோம்.
இன்னொன்று ஒன் பின்னு கொடுத்துருக்கோம். இது புரிஞ்சுதா? அடுத்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த ஒன் ஏவில் இருக்கிறத
மறுபடியும் அதை வித்துறா துண்டு போட்டு. புரியுதா யாருன்னு
திலீப் குமார் வந்து ஏற்கனவே ஒன் ஏ மஞ்சள் கலரில் இருந்திருப்பா, இந்த பாக்ஸில் முழுமையாக இருக்குது. அதை வந்து அவர் வந்து மேற்கொண்டு அது ரெண்டாக போட்டு வித்துறாரு. அப்போது மேற்கொண்டு sub division எப்படி ஆகும்னா
அதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நூறும் இருக்கும், நூற்றி ஒன்று, நூறு பார் ஒன்று, நூறு பார் ஒன் ஏ, நூறு பார் ரெண்டு பி, இதெல்லாம் இருக்கும். அடுத்தது நூறு பார் ஒன்று பார் ஒன்று ஏ அப்படின்னது அந்த பச்சை கலரோட அவரது அந்த நம்பரை போட்டு தான் நம்ம குறியீடு.
இதுதான் sub division. இப்போ புரிஞ்சிச்சா? இப்போ உங்களுக்கே புரிஞ்சிச்சு. இப்போ மேற்கொண்டு ஒன்றில் இருக்கவர் அதையே ரெண்டாக உடைச்சாருன்னா sub division என்ன ஆகும்? இது புரிஞ்சிச்சா? புரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் போயிட்டு இப்போ ஒன்றில் வச்சுருக்கவர் அடுத்தது அதை ரெண்டாக பிரித்து வச்சாருன்னா அவர் என்ன sub division போட்டு பிரிப்பார்.
தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ ஒன்று இருக்கவர் ரெண்டாக பிரித்தா என்ன நம்பர் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு. ஓகே, அடுத்தது இப்போ
இதை பார்த்தோம். இப்போ ஸ்கொயர் ஃபீட்ஸை பார்த்துருக்கோம். அளவுகோல் ஒன் ஏழு இருக்கவர் இருபத்தஞ்சுக்கு முப்பதுன்னு விற்றுட்டாரு. ஓகே,
முப்பது போட்டு விற்றுட்டாரு அப்படின்னா என்ன வரும்? இருபத்தஞ்சுக்கு முப்பது ஸ்கொயர் ஃபீட்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டாக அவர் வந்து விற்றுட்டார். சரி, இதை வந்து patta க்கு அப்ளை அப்ளை பண்ண போகிறாரு.
அப்ளை பண்ணுறாரு. பட்டாவில் வந்து அளந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ஒம்பது தான் இருக்குது முன்பகுதி. அப்போ வந்து எழுநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. அப்படின்னா மீதி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வந்து கம்மியாக இருக்குது. அப்படின்னா எழுநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் எங்கே போச்சு அப்படின்னா பத்திரம் பண்ணும்போது எழுநூற்றி இருபத்தி ஐம்பது தான் நீங்கள் வாங்கியிருக்கோம். நீங்கள் நிறைய பேர் இதுதான் பண்ணுறீங்க. என்னன்னு கமெண்ட்டில் போடும்போது என்ன சொல்கிறீங்கன்னா, பத்திரத்தில் ஒன்று வரைபடத்தில் ஒன்று,
பட்டாவில் ஒன்று. இது ஏன் வருது அப்படின்னா, நீங்கள் இடத்த வாங்கும்போது அளந்து பார்த்து தான் வாங்கணும். டாக்குமெண்ட்டில் எவ்வளோ இருந்தாலும் பத்திரம் ஒருத்தர் கொடுத்தாலும் நிஜத்தில் எவ்வளோ இருந்தது, உங்களுக்கு கல் போட்டு அவர் அளந்து கல் போட்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா patta வாங்க வரும்போதும் அவர் அளந்து பார்க்கும்போதும் அதே கல்லில் போட்டு அளந்து கரெக்டாக தான்ப்பா இருக்குன்னு போயிடுவார். நீங்கள் போய் அளக்காமல் எடுக்கும்போது வர ஒரு டேப் பிடிச்சி அளக்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட் கம்மியானா
இல்லாத இடத்துக்கு patta கொடுக்க மாட்டாங்க. இப்போ உங்கள்கிட்ட patta கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்கள் கேள்வி கேட்பாங்க, இந்த நிலத்துக்கு
ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த பக்கம் குறையுது, இதை வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு இல்லை நீங்கள் இதை சீர்திருத்த
திருத்தம் பண்ணிட்டு வர போகிறீங்களா, இல்லை இது ஒன்றும் பரவாயில்ல நீங்கள் லெட்டர் கொடுத்தா நாங்கள் patta கொடுப்போம், நீங்கள் வந்து பரவாயில்ல அந்த ஒன்று பரவாயில்ல அப்படின்னு எழுநூற்றி இருபத்தஞ்சுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் patta K letter எழுதி கொடுத்தா அது கொடுத்துருவாங்க. இப்போ உங்கள் நிலத்தை வந்து வாங்கினது ஒன்று, பட்டால் ஒன்று, வரைபடத்தில் ஒன்று.
சரிங்களா? இது வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, ஒருவேளை சார் எனக்கு வந்து இப்போ குறைபாடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு குறையாக கொடுத்தவர்கிட்ட போயிட்டு, இப்போ அங்கே நீங்கள் சொன்ன நிலம் இல்லை, ஒரு ஸ்கொயர் ஃபீட் குறையுது, ஒன்று அதை வந்து திருத்தம் பண்ணும், அதாவது உங்கள் பத்திரத்தை திருத்தம் பண்ணும், அமெண்ட்மெண்ட் சொல்லுவாங்க. நீங்கள் மறுபடியும் போய் திருத்த பத்திரம் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவாகலாம். அதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கும்போது இருபத்தி ஒம்போதாக வாங்கினதா சொல்லுங்கள்.
இந்த பக்கம் முப்பதில் இருபத்தி ஒம்பது, மொத்தம் எழுநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ நீங்கள் லோனுக்கு போகும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது, ஈஸியாக வந்து உங்களுக்கு டேலி ஆகுது.
அளந்து பார்த்ததுக்கும் patta கொடுத்ததுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா பிரச்சனை இருக்காது. நீங்கள் இது இந்த மாதிரி குளறுபடியில் நீங்கள் போய் லோன் போனீங்கன்னா லோன் கிடைக்காது, லோனில் பிரச்சனை வரும். இதே டிடிசிபி லேண்டாக வாங்குறீங்க வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே இருக்காது. அவர் வந்து டிடிசிபின்னா அளவுகோல் கரெக்டாக இருக்கும். அவர் வந்து இப்படி வந்துட்டார் அப்படின்னா க்ளீனாக தெரிஞ்சிடும். அவர் இந்த பக்கம் வந்தார், இந்த பக்கம் இடம் இல்லைன்னா அவர் இடித்து நீங்கள் land கிராபிங்கில் கொடுத்து ஒன்று அவருடைய அவர் அது காம்பன்சேஷன் பண்ணாருன்னா ஓகே, இல்லைன்னா நீங்கள் அமெண்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம்.
சரி, இதுக்கு மேலே வந்து பட்டாவை பற்றி ரொம்ப பேச வேணாம், அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
தெளிவாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.